ஓம் சரவணபவ. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆர்த்திய சொர்ணலட்சுமி பேசுகிறேன். இந்த பதிவு தை மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம். வள்ளலாக திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களையும் என் அன்னை வாராகியின் தாழ் பணிந்தும் என் குருநாதரை வணங்கியும் பன்னிரு ராசிக்கும் இந்த தை மாதம் நடைபெறவிருக்கும் சிறப்பான பலன்களை துல்லியமான பலன்களாக பன்னிரு பதிவுகளாக தெளிவாக காணலாம். இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகங்கள் பார்த்தீங்கன்னா, மேஷத்தில் குரு பகவான், கன்னியில் கேது பகவான், நமக்கு விருச்சகத்தில் சுக்கிர பகவான், தனுசில் செவ்வாய் புதன், மகரத்தில் சூரிய பகவான், கும்பத்தில் நமக்கு சனி பகவான் ஆட்சி நிலையில் மூலத்திரிகோண பல பெற்று இருக்கிறார். அதே போல மேஷத்தில் நமக்கு ராகு பகவான். இந்த மாதம் சந்திரன் கும்பத்தில் உதயமாகிறார். இந்த கோள்களின் கோச்சார நகர்வாலும் நமக்கு நாலாம் தேதி சுக்கிரன் வந்து தனுசுக்கு பயிற்சி ஆயிடுவார். புதன் பதினெட்டாம் தேதி மகரத்திற்கு பயிற்சி ஆயிடுவார். செவ்வாய் இருபத்தி இரண்டாம் தேதி நமக்கு மகரத்திற்கு பயிற்சி ஆயிடுவார். இந்த கோள்களின் கோச்சார நகர்வால் பன்னிரு ராசிகளும் சந்திக்கவிருக்கும் சாதக பாதக நிகழ்வுகளை தெளிவாக காணலாம். அன்பர்கள் பதிவினை முழுமையாக கேளுங்க. இதில் சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடுகள், ஆன்மீக பரிகாரங்கள் இவற்றையெல்லாம் பின்பற்றி வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள். ரிஷபராசி ரிஷப லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். ரிஷபராசிக்கு இந்த மாதம் மாற்றங்கள் இருந்தாலும் கூட ரொம்ப கவனமாக நடந்து கொள்ளணும். ஏன்னா இந்த வருடம் வந்து அவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குன்னு சொல்லியாச்சு. ஆனால் இந்த மாதம் ரொம்ப அவேராக ஒரு நடக்க வேண்டிய காரியங்கள் அது தானாக நடந்தால் ஒன்றும் அங்கே பிரச்சனை கிடையாது. நம்மளாம் இன்னைக்கு எதுவும் ஃபோர்ஸ் பண்ணிக்க வேண்டாம். ஏன்னா லக்னாதிபதி எட்டுக்கு போயிட்டார். கூடவே உடன் வந்து ஏழு பன்னெண்டு குரியவரும், அதே போல் நம்மளுக்கு புதன் ரெண்டு ஐந்துக்குரியவர், பொருளாதார ஸ்தானாதிபதியும் போய் சிக்கிக்கிட்டார். அப்போ இந்த வா மாதம் ஒரு பதினெட்டு தேதி வரைக்கும் எல்லாத்துலேயுமே ஒரு பற்றாக்குறை, ஒரு கெடுபிடி, நான் பேசினா கூட அது ஒரு தவறாக போவது, ஒரு குழந்தைகள் சார்ந்த உடல்நல குறைபாடு, இது எல்லாமே இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. தொழில் செய்கிற இடங்கள்லையும் வேலை பலு, அதே போல் உயர் அதிகாரி உடன் பணிபுரிபவர்களை வந்து கொஞ்சம் அனுசரித்து செல்ல வேண்டிய காலகட்டம், இதெல்லாமே இருக்குது. மாத பிற்பகுதியில் கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும். ஆனால் இந்த மாதம் நடக்கிற காரியங்கள் தானாக நடக்கட்டும், நீங்களாக போய் எதுவும் ஃபோர்ஸ் பண்ண வேண்டாம், நான் முன்னாடியே சொல்லியாச்சு. அதனால் லாவகமாக கூலாக கடந்து வந்துடலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களையும் ஒரு முடிவெடுக்க முடியாத நிலையாக இருக்கும். மாற போடுங்க. இந்த பொருத்தம் பார்க்கறது, செய்யறது, விசாரிக்கிறது இதெல்லாம் ஆஸ் யூஷுவலாக பண்ணிடலாம். உறவுகள் சார்ந்த விஷயத்தில் எதுவும் பேச்சு கொடுத்துக்காதீங்க. நோ ஆர்கியூமெண்ட், தேவையில்லாத விவாதங்களையும் கருத்துக்களையும் இந்த காலகட்டம் பேசினா அது சரி வராது அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. வயதில் மூத்தவங்க இந்த காலகட்டம் உடல் நல கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். மலச்சிக்கல், அதே போல் மனம் சார்ந்த பிரச்சனை, இதில் இருக்கக்கூடிய ரோகிணிக்கு அதிகப்படியான ஒரு டிப்ரெஸ் இருக்கும். ஏன்னா சந்திரன் உச்சமாகக்கூடிய நட்சத்திரம். இந்த புதன் வீட்டில் சு சுக்கிரன் வீட்டில் ஒரு ச சந்திரனுடைய நட்சத்திரம் இருக்குது. அப்போ கொஞ்சம் பார்த்து நம்ம லாவகமாக கடந்து வரணும். அதே போல் மூத்த சகோதரம் நண்பரால் அந்நிய மொழி பேசுபவராலும் இந்த காலகட்டம் ஒரு நல்ல பெனிஃபிட்டு கிடைக்கும். மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் படிப்பில் வந்து ஒரு வெளிநாடு போகிறதுக்கு, அதே போல் ஒரு லோன் கிடைக்கிறதுக்கெலாம் மாத பிற்பகுதியில் கொஞ்சம் சிறப்பாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழிலுக்காக இடமாற்றம், ஊர் மாற்றம் இதற்கெல்லாம் மாத பிற்பகுதி தான். மாத முற்பகுதியில் எதுவுமே நம்ம எடுத்துக்கக்கூடாது. கணவன் மனைவி இந்த காலகட்டம் விட்டு கொடுத்து சென்றுடணும். கடன், நோய், எதிரிகள் விஷயத்தில் ஜாமீன் கையெழுத்து போடுறது, வேலை ஆட்களிடம் இதெல்லாம் ரொம்ப கவனம் தேவை. இப்போ ஒரு சிலர்லாம் விவாகரத்துலாம் கேட்குறீங்கன்னா கன்ஃபார்மாக ஜீவனாம்சம் கொடுக்குற மாதிரி அங்கே ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிடும். அதனால் வழக்கு சார்ந்த விஷ விஷயங்களெல்லாம் கொஞ்சம் வந்து உங்களுக்கு சரி வரலைன்னா கொஞ்சம் வாய்தாவை போட்டு வைத்து விடுங்க. இந்த காலகட்டம் எதுலேயுமே ரொம்ப போய் ஃபோர்ஸாக இறங்க வேண்டாம்னு சொல்லியாச்சு. ரிஷபத்திற்கு பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அனைத்து விஷயங்களிலும் கவனம், அதுவும் பதினெட்டு தேதி வரைக்கும் அதிகவனமாக இருக்கணும். அதற்கு பிற்பாடு கொஞ்சம் வந்து ஒரு பணம் சார்ந்த ஒரு கொஞ்சம் த பொருள் வருவாய் வருவது, அதே போல் அரசு துறை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இல்லை ஒரு அம்மாவுடைய அனுகூலம் கிடைப்பது, தசாபதிலாம் சிறப்பு இல்லைன்னா அம்மாக்கே ஒரு உடல்நல குறைபாடு, இல்லை உங்களுக்கே ஒரு சுகக்குறைவினம் ஏற்படணும் வந்து சொல்லியாச்சு. மு முயற்சிகளில் வந்து ரொம்ப கஷ்டப்படணும். ஏன் இந்த மாதம் உங்களை ச ஒரு அமைதி காக்க சொல்கிறேன்னா, முயற்சி போட்டாலும் அங்கே நடைபெறுவது வந்து ரொம்ப பலன் கிடைப்பது தாமதமாக இருக்குது. கொஞ்சம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இங்கே அரிதாக இருப்பதனால வேண்டான்னு சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் குடும்ப உறுப்பினர்கள் தேவைக்கான செலவும், அதே போல் ஒரு ரெனோவேட் பண்ணி வீடை புதுப்பிக்கிறேன், வண்டிக்கான செலவு இப்படியும் இருக்கக்கூடிய வாய்ப்பு. ஒரு சிலர் லோனில் கூட ஒரு வீடு வண்டி வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் காணப்படுகிறது அப்படின்னு சொல்ல சொல்லியாச்சு. இதற்கெல்லாம் உங்கள் தசா புத்தி மட்டுமே. இந்த காலகட்டம் அனைத்து விஷயங்களுமே தொழில், திருமணம், வேலைவாய்ப்பு, ஒரு குழந்தை பாக்கியம், அதுக்கான ஒரு வைத்தியம் செய்கிறோம் அப்படின்னாலும் அதற்கான ஒரு மருத்துவ விரயங்கள் இதெல்லாமே இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. எல்லாத்துக்குமே வந்து ஒரு நார்மல் ரிசல்ட்டாக தான் இருக்குது. அதனால் இந்த க மாதத்தை விட்டுடுங்க. இருப்பதை வைத்து அப்படியே கடந்து வந்துட்டால் அனைத்து தரப்பினருக்கும் இது ரொம்ப சிறப்பு. மாணவர்கள் மட்டும் கொஞ்சம் படிப்பில் கவனம் எடுத்துக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் எக்ஸாம்ஸ் டைம். அதனால் வந்து இறை வழிபாட்டை மேற்கொண்டு உங்களுடைய படிப்பை வந்து நீங்கள் ஆஸ் யூஷுவல், ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை கிடையாது, உங்கள் படிப்பு நல்லாயிருக்கும். அதனால் நிறைய மார்க் எடுக்கிறதுக்கு உங்களுடைய முயற்சிகளை உத்வேகமாக போடுங்க. நல்ல ரிசல்ட்ஸ் வரும். நீங்கள் கேட்ட படிப்புலாம் தாராளமாக படிக்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அருமையான ஆண்டு, செயல்படக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லியாச்சு. சோம்பேறித்தனத்தை மட்டும் கலத்துடணும். இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் தாயார் பெருமாள் வழிபாடும் சக்கரத்தாழ்வார் வழிபாடு செய்வதும் ரொம்ப சிறப்பு. இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம், குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். சாத்வீக பரிகாரமாக ஏழை எளியவருக்கு வறியவருக்கு உங்களால் இயன்ற முயன்ற உதவிகளை தாராளமாக செய்யுங்க. உங்களுக்கு நிறைய நான் அந்த அஞ்சு கவசங்கள் சொல்லியிருப்பேன், தாராளமாக படிங்க. இந்த அஞ்சு கவசம், இந்த ஐந்து கவசங்களை படிக்கும்பொழுது உங்களுக்கு பஞ்ச கவசங்களாக இருக்கும். இதை வந்து நான் பிரித்து கூட இங்கே சொல்ல போகிறது கிடையாது. ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அந்த காரிய சித்தி மாலை, சுப்பிரமணிய புஜங்கம், கோளறு பதிகம், கந்தசஷ்டி கவசம், அனுமன் சாலிசா. இதை தாண்டி இன்னொன்று இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இதை படிக்க முடியாதுமா, இதை போட்டு நாங்கள் கேட்கறதுக்கும் சோம்பேறித்தனம் படுறோன்னா, நம்ம அபிராமி அந்தாதியில் நம்ம என்ன தேவை இருக்கோ அந்த தேவைக்கெல்லாம் ஒரு ஒரு பதிகம் இருக்குது, அதை பா படிக்கலாம். அப்படி இல்லையா அதனோட நூற்பயன் பாடலை ஆத்தாலே எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாலே அந்த ஒரு பாடலை நீங்கள் வந்து பாராயணம் செய்து கொண்டே வேலை பார்க்கலாம். இல்லை அதை போட்டு கேட்டுட்டு வேலை பார்க்கலாம், எப்படி உங்கள் சூழ்நிலைக்கு ஏற்றார் போல். அதுவும் இல்லைன்னா நம்மளுக்கு வந்து அருணகிரிநாதர் சொன்ன நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என்ன செய்யும்ன்ற அந்த பாடலை வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த அதில் இருக்க அந்த சொல்லக்கூடிய பாடல்லேயே இருபத்தி ஏழு எண்ணிக்கை வந்து கனெக்டிவிட்டி ஆகிடும். அது வந்து நவகிர நட்சத்திரங்களை குறிப்பது. இந்த நட்சத்திரங்கள் தான் ஒன்பது கிரகங்களையும் பன்னெண்டு ராசிகளையும் உள்ளடக்கியதுன்னு. அந்த நவ கிரகங்களே நம்மளை வந்து ஒன்றும் செய்யாது. அதுக்கு தான் கோளறு பதிக்குமே சொல்லியாச்சு. அப்பர் சொல்லுவாரா திருஞான சம்பந்தர்கிட்ட, கோள் வந்து சரியா இல்லைப்பா இந்த காலகட்டம், நீங்கள் வெளியில் போக வேண்டாம் அப்படின்னும் போது திருஞான சம்பந்தர் வந்து ஒன்று ஈசன் கிட்ட முறையிடுறார். ஐயனே, எனக்கு வந்து நீ எனக்கு சிறப்பாக வந்து வழிகாட்டு, எந்த கிரகங்கள் எந்தெந்த கிரகங்கள் எனக்கு சரியில்லையோ அந்த கிரகங்கள்லாம் எனக்கு சிறப்பாக எனக்கு வழி நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அன்பர்கள், இந்த காலகட்டம் வந்து நான் சொன்ன இந்த ஐந்து பஞ்ச கவசங்களையும் படிப்பது ரொம்ப சிறப்பான ஒரு செயல்முறை. நீங்கள் படிக்கவே வேண்டாம், ஓட விட்டு கேட்டிங்கன்னா அந்த பாடல் ஒலிகள் வந்து நம்ம உடம்புல அப்படியே வைப்ரேஷனாக இறங்கும். இதை மாதா மாதம் ஒவ்வொரு பதிவுகள்லையும் நான் சொல்லுவதை தவிர்ப்பதில்லை. யாருக்காவது ஒருத்தர் இதை பின்பற்றினாங்கன்னா அது வந்து அவங்களுக்கான ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும் அப்படின்னு நான் ரொம்ப நம்புகிறேன். ஏன்னா சகோதர சகோதரிகளும் சரி, அன்பர்களும் சரி, நண்பர்களும் சரி, யாருமே வந்து இந்த காலகட்டம் வந்து நம்ம எதை விதைக்கிறோமோ அதை தான் அறுவடை செய்ய போகிறோம். இனி வர காலகட்டங்கள் வந்து ரொம்ப இக்கட்டான காலகட்டங்களாக இருக்கும். இயற்கை பேரிடர்லேருந்து, சமுதாய நெருக்கடியிலேருந்து, அரசியல் சூழ்நிலையிலிருந்து, ஒரு குடும்பமாகட்டும், ஒரு தொழில் சார்ந்தாகட்டும், இந்த அனைத்து பிரச்சனைகளையும் நம்ம வந்து தீர்ந்து வெளியில் வரணும்னா நம்ம இறைவனை மட்டும்தான் சரணாகதி அடைய முடியும். இறைவன் ஒருவனே நம்மளை வந்து என்றைக்கும் நம்மளை வந்து கைவிடாமல், யார் தாய் தந்தை கைவிட்டால் கூட அவர் நம்மளை கைவிட மாட்டார், அரவணைக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் இறை வழிபாட்டுடன் நம்ம வாழ்நாளை வந்து மேம்படுத்தி கொள்ளலாம். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகரை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். பின்னாடியே வந்து ரெண்டு இறை வழிபாடுகள் வருது, அந்த வழிபாடையும் பின்பற்றி உங்கள் வாழ்நாளை வளமாக்கிக் கொள்ளுங்கள். நண்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பன்னிரு ராசிக்காரர்களுக்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு சிறப்பான மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இரு முக்கிய வழிபாடுகள் இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு பொங்கல் ஆரம்பிச்சிரும். பொங்கல் வந்து நம்மளுக்கு பதினைந்தாம் தேதி பொங்கல், பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று திங்கட்கிழமை காலைல வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு விசேஷமான நேரம் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஆறு டு ஏழரை சந்திர ஓரையில் வச்சுருங்க. ஏன்னா காலையிலேயே வந்து தை மாதம் பிறந்துடுது. குலதெய்வத்துக்கும் வைத்து வழிபட்டுடலாம். மறுநாள் வந்து நமக்கு மாட்டுப் பொங்கல் வருது. இந்த பொங்கல் அன்னைக்கு வந்து மாத பிறப்பாக இருக்கிறதுனாலேயே ஒரு சிலர் தர்ப்பணம்லாம் கொடுப்பாங்க. தர்ப்பணம் கொடுக்குறவங்களாம் நம்ம வந்து மதியம் பன்னெண்டு மணிக்கு மேலே கூட பொங்கல் வைத்து வழிபாடு செய்யலாம். அன்று வந்து நம்ம சூரியனுக்கு வந்து நன்றி தெரிவிக்கிறோம். அதனால் அன்றைக்கு சூரிய காயத்ரி, ஆதித்ய இருதயம் இதெல்லாம் வந்து தாராளமாக சொல்லும்பொழுது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு சிலர்லாம் வந்து அக்னிஹோத்ரா பண்ணுவாங்க. அதே போல் சூரியனுக்கு நீர் வார்த்து வழிபடுவது இதெல்லாம் ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். பெரியவர்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. பெரியவர்கள்கிட்ட எவ்வளோக்கு எவ்வளோ ஆசீர்வாதம் வாங்குறீங்களோ அவையெல்லாம் சிறப்பான பலனை தரும். மாட்டுப் பொங்கல் அன்று பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நம்ம செவ்வாய்க்கிழமை மாட்டுப் பொங்கல் வந்து வழிபடுவோம். அன்று கோமாதா இந்திரனை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. பெண்கள்லாம் அவங்க சகோதரர்களை வரவழைத்து வீட்டில் வந்து விருந்து கொடுப்பாங்க. ஏன்னா இந்த மகரத்தில் தான் செவ்வாய் உச்சமாவார். அதனால் இந்த காலகட்டம் வந்து தை மாதம் தான் மகர மாதம் என்று அழைக்கப்படுகிறது. மகரத்தில் சூரியன், மகர ராசியில் சூரியன் சென்றடைவது தான். ஆனால் அவங்க ச சகோதரர்களை இல்லத்துக்கு வரவேற்று அவங்களுக்கு விருந்து கொடுப்பது, இல்லை அவங்க நலனுக்காக பிரார்த்தனை செய்து கொள்வதும் ரொம்ப சிறப்பான பலனை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அன்றைய தினம் பட்சிகளுக்கு, வாயில்லா ஜீவன்களுக்கெல்லாம் உணவு அளிப்பது இன்னும் உங்கள் கர்ம வினைகளை குறைத்து உங்களுக்கு அதிகப்படியான பலனை தரும். இந்த மாதம் வந்து மேலும் ரெண்டு சிறப்பான நிகழ்வுகள் இருக்குது. அது என்ன, தைப்பூசமும் தை அமாவாசையும். இந்த மாதம் தைப்பூசம் வந்து நம்மளுக்கு தை பதினோராம் தேதி இருபத்தஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தைப்பூசம் வியாழக்கிழமை அன்னைக்கு வருது. அன்னைக்கு வந்து வள்ளலார் சுவாமிகள், வடலூர் வள்ளலார் சுவாமிகளுடைய பூச தினமும் தைப்பூச தினமும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாட்களில் வந்து நீங்கள் முருகப்பெருமானை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. வீட்டில் வேல் வச்சுருக்கீங்க, படம் வச்சுருக்கீங்கன்னா வேலுக்கு பாலாபிஷேகம் செய்வதும், படத்தை வந்து சுத்தம் செய்து நல்லா வாசனை மலர்களை சாற்றி அன்றைய தினம் வந்து விரதம் இருந்து வழிபடலாம். எப்படி எந்த அளவுக்கு எளிமையாக வழிபட முடியுமோ அந்த அளவுக்கு உங்கள் கோரிக்கைகளை வைத்து வழிபடும்பொழுது எல்லா விதமான பிரச்சனைகளையும் தீர்த்து, ஏன்னா கலியுக கந்த கடவுளே வந்து நம்மளுக்கு முருகப்பெருமான் தான். அவர் தான் வந்து நம்மளுக்கு நம்மளுடைய கோள்களுடைய நிலையும் சரி, நம்ம வாழ்க்கையில் வந்து எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து நமக்கு ஒரு சிறப்பான நிலையை காட்டக்கூடியவர் கந்தன் மட்டுமே. அவர் பன்னிரு கையால் கொடுத்தாருன்னா நான் நிறைய பதிவுகளை சொல்லியிருக்கேன், நம்ம தான் வாங்கிக்கொள்ள வாய்ப்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் எளிமையாக எப்படி வேண்டுமா விரதம் இருக்கலாம், இல்லை எளிமையாக வந்து ஒரு வேளை உணவு உண்டும் இருந்து அவனுடைய அருளை வந்து அந்த காலகட்டம் வந்து முழுமையாக பெற்றுடுங்க. இல்லத்தில் வழிபடுவதோடு மட்டும் அல்லாமல் நம்ம ஆலயங்களுக்கு சென்று வழிபடலாம். செவ்வரளி மாலை சாற்றி அதே போல் எலுமிச்சம்பழ மாலை சாற்றி நிறைய அன்னதானங்களும் நீங்களும் தரலாம். இந்த பண்டிகை நாட்கள் விசேஷ தினங்களெல்லாம் எவ்வளோக்கு எவ்வளோ அன்னதானம் செய்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளுக்கு அபரிமிதமான பலன்கள் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அதே போல் தை இருபத்தி ஆறு நமக்கு ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை வந்து தை அமாவாசை வருது. இந்த தை அமாவாசை பித்ருகளுக்கான தர்ப்பணம் செய்வது ரொம்ப சிறப்பு. உங்கள் குல வழக்கப்படி எப்படி வந்து நீத்தார் கடமையை செய்யணுமோ அந்த மாதிரி நீத்தார் கடமையை செய்யும்பொழுது உங்கள் வம்சத்தை வாழ வைக்கும். ஏன்னா இந்த முன்னோர்களும் நம்மளுடைய இறைவனுக்கு கிட்ட வந்து நம்மளுடைய முன்னோர்கள் தான் நமக்கும் இறைவனுக்கும் பாலமாக இருந்து அவங்க கிட்ட இருந்து அருளை பெற்று கொடுக்கக்கூடியவர்கள். அதனால் இந்த பித்திருக்கான கடமையான தை அமாவாசையை சிறப்பாக வழிபடுங்க. அன்றைய மாலை வந்து நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. குலதெய்வத்தை வழிபடும் போது ரெண்டு குலதெய்வங்களை வழிபடணும். என்னம்மா ரெண்டு குலதெய்வம் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு தாயுடைய குலதெய்வத்தையும் தந்தையுடைய குலதெய்வத்தையும். தாயுடைய குலதெய்வம் வந்து நமக்கு திருமணம் போன்ற சுப விசேஷங்கள்லாம் நிகழ்த்தி தரக்கூடியது. தந்தையுடைய குலதெய்வம் நம்மளை எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் நம்ம குலத்தை தலைக்க வைக்கக்கூடியது நம்ம தந்தையுடைய குலதெய்வம். அதனால் ரெண்டு குலதெய்வங்களையும் நீங்கள் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் சென்று வழிபட்டு வரும்போது உங்களுடைய வம்சம் என்றைக்கும் வளமாக தலைத்திருக்கும். ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அறிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். நியூமராலஜி படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்து தரப்படும். உங்கள் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பற்றி வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. தாங்கள் இந்த பதிவை பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் தங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் பகிருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன், வாழ்க வளத்துடன், வாழ்க நிறைவுடன். நற்பவி நற்செழி.